பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இப்பட்டிமன்றத்தின் நடுவர் ஐயா அவர்களுக்கும், பெருமைமிகு இரு அணி பேச்சாளர்களுக்கும், மரியாதைக்குரிய தூதரக அதிகாரி ஐயா அவர்களுக்கும்,
சபாஷ். சபாஷ்.
சாஸ்தா விழா குழுவினர்களுக்கும் மற்றும் உள்ள அத்துணை தமிழ் நெஞ்சங்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க்கையில் வெற்றி பெற வளைந்து கொடுக்கும் பண்பே மிகச்சிறந்தது. வளைந்து கொடுத்தல் என்பது நமது கொள்கை, தன்மானத்தை அடகு வைப்பது என எதிரணியினர் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது.
சபாஷ்.
சூழ்நிலைக்கு ஏற்ப சற்று தேவையற்ற சினம், பிடிவாதம் இவற்றை தவிர்த்து அடுத்தவரின் சொல் செயலுக்கு ஏற்ப வளைந்து கொடுத்து நாம் நடப்போமே ஆனால் வாழ்க்கையில் வெற்றி நம்மை தேடி வரும். நடுவர் அவர்களே, நிமிர்ந்து நிற்கிறோன்ற பெயர்ல இப்பெல்லாம் போட்டா போட்டியும் பிடிவாதமும் குடும்பங்கள் சிதையிறதும் தானே நடந்துகிட்டு இருக்குது. இப்படித்தான் நடுவர் அவர்களே, ஊர்ல இருந்து என்னோட தோழி ஒருத்தி ஃபோன் பண்ணி, சுமித்ரா நீ என்ன அமெரிக்கால இருக்கிற,
அதான் அம்மா வந்தாலே தோழியை பத்தி பேசலையேன்னு நினைச்சேன். நான் சொல்றேன், ஐயோ நான் நல்லபடியா ஊருக்கு போக விட மாட்டீங்க போல இருக்கேன். சொல்லுங்கம்மா, தோழிதாம்மா இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர், நீங்க பேசுங்க.
அமெரிக்கால உனக்கு மாமியார் தொல்லை இல்ல, நாத்தனார் தொல்லை இல்ல, நீ யாருக்காகவும் எதுவும் விட்டு கொடுக்க தேவையில்லை, உன்னோட விருப்பத்துக்கு இருக்கலாம்னா. நான் சொன்னேன், நிறுத்து, உனக்காவது எப்பவாவது தான் நாத்தனாரோ மாமியாரோ வந்து தொல்லை பண்ணுவாங்க, எனக்கெல்லாம் தினம் தினம் வந்து தொல்லை பண்ணுவாங்கன்னு.
அடடே,
புரியலையா நடுவர் அவர்களே? என் கணவர் ஒருத்தர் போதும், மாமியார் நாத்தனார் இல்லாத குறைய அவர் ஒருத்தரே தீர்த்து வச்சிருவார்.
அந்த புண்ணியவன் வந்திருக்காரா? நீங்களும் என்னைய மாதிரி வேகு மாதிரியே தான் இருக்கேன். அதையும் கூச்சப்படாம வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்காங்க. லைவ்ல மாமியாருக்கு அனுப்புறாங்க. நல்லதொரு குடும்பம், பல்கலைக்கழகம்.
அந்நியன்ல விக்ரம்னா 2 ரோல் தான்,
ஐயோ தெரியாம சொல்லிட்டேமா.
இவரெல்லாம் பல ரோல் எடுப்பார். ஆனா கடைசியில கணவன்ற ரோலுக்கு வந்து சமாதானம் பண்ணி நாங்க 2 பேரும் விட்டு கொடுத்து வாழறதால தானே வெற்றியாக வாழ முடிகிறது. இப்போ ஒரு வரன் பாக்குறோம், எப்படி தேடுவீங்க? நிமிர்ந்து நிற்கிற பையன் வேணும், பொண்ணு வேணும்னா தேடுறீங்க. என்னையும் என் குடும்பத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போற மாதிரியான பொண்ணு வேணும் தானே தேடுவீங்க.
சபாஷ்.
இப்படி கணவனும் மனைவியும் விட்டு கொடுத்து போனால் தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்ற புரிதல் இல்லாம தானே இன்று கோர்ட் வாசல்ல போய் அத்தனை பேரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. பல நாடுகள் பேச்சுவார்த்தையின் போது ஒருவருக்கொருவர் வளைந்து கொடுத்தால் பல போர்கள் தடுக்கப்படும் இல்லையா?
சபாஷ் சபாஷ்.
ராமபிரான் அவங்க அப்பா சொன்னதும் நான் காட்டுக்கு போக மாட்டேன், எனக்குத்தான் நாடாள முழு உரிமை உண்டு என்று சொல்லி இருந்தால் நமக்கு ராமாயணம் கிடைத்திருக்குமா?
அது எப்படிமா? ஆலிசூர் உலகமெல்லாம் பரதனை ஆட நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவமேற்கொண்டு புண்ணிய துணைகராடி ஏழிரண்டாண்டு காட்டுக்கு போயிட்டு வா என்று இயம்பினன் அரசன் என்றான்னா. நம்மாளா இருந்தா கடைக்கே போயிருக்க மாட்டான். அவன் அடிச்சான், மன்னவன் பணி என்றாகிலும் நும்பணி மறுப்பெனோ என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியேன் பெற்றதென்றோ. அவன் அவன் அம்மா பேச்சே கேட்கலம்மா, சின்னம்மா பேச்சை கேட்டு காட்டுக்கு போன ஒரே ஆளு ராமன் தாம்மா. நான் சொல்றது ராமாயணம்.
இந்த கோலூன்றி
இன்னைக்கு அதுவா வருது, நான் ஒண்ணும் செய்ய முடியாது.
அம்மா என்னதும் ஐயா தமிழ் நிறைய வருது.
இன்னொன்னுமா, தமிழ்நாட்டிலேயே பட்டிமன்றத்துல எல்லாம் கம்பராமாயணம் திருக்குறள் வரல. தாம்பாலையாவது நல்ல தமிழோட பேசட்டுமே. ஏன்னா இப்ப பட்டிமன்றம்னா 15 மாமியார் ஜோக்கை வச்சு ஓட்டுறாங்க. நீங்களும் கூச்சப்படாம $5000 செலவு பண்ணி கூப்பிடுறீங்க. நான் சொல்றேன், டிவியில வர்ற ஸ்பீக்கரை விட நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து பேசுறாங்க. நல்லா கைத்தட்டி கொடுங்க. தேவா பதறாப்புல விஜய் வச்சு செய்யறான் இந்த ஆளு, அடுத்த தடவை எவனும் தேதி கொடுக்க போறது இல்லை. நல்ல ஐயோ வேணாம், அதான் வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மை, மரியாதையோடு கேட்கறது. நீ எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுமா, உங்களுக்கு யாருமா அனுமதி கொடுக்க முடியும்?
இந்த கோல் ஊன்றி உயரம் தாண்டுதல்னு ஒரு போட்டி இருக்குதுங்க. அதுல வளைந்து கொடுக்கிற கம்பை தான் விரும்புவாங்க. ஏன்னா அந்த கம்பு எந்த அளவிற்கு வளைந்து கொடுக்கிறதோ அந்த அளவிற்கு அது அந்த விளையாட்டு வீரனை உயரத்துக்கு எடுத்து செல்கிறது. இதை மறுக்க முடியுமா? இப்படி அரசியல், ஆன்மீகம், கல்வி என அனைத்திலுமே வளைந்து கொடுத்து போனால் தானே நம்மால் வெற்றி பெற முடிகிறது.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
மாணவர்கள் தம் இலக்கை அடைய படிப்பதில் தவறில்லை. ஆனால் நம்ம ஊர்ல நீட்டால் சீட்டு கிடைக்கவில்லை என்பதற்காக தற்கொலை செய்து கொள்ளாமல் கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் மாணவர்களே. இந்த பாயிண்ட் ஐயா வந்து ஊர்ல எடுத்துட்டு போய் எல்லாருக்கும் சொல்வாருன்னு நான் நம்புறேன். இல்ல ஐயா வந்து
சொல்றேம்மா, அம்மா அம்மா சொன்னதை எதம்மா ஐயா கேட்காம, அம்மா உங்க கவர்மெண்ட்ல நீங்க செய்யறதை தானேம்மா நாங்க தொடர்ந்து செய்யறோம். என்ன லேபிள மாத்திக்கிறோம், அவ்வளவுதான். இல்ல நான் சொல்றது ஸ்கீம்ஸ் சொல்றேன், நீங்க
நான் கூட வந்து அறிவியல் ஆசிரியர் ஆகணும், பேச்சாளர் ஆகணும், நம்மளுடைய சொந்தங்கள், கனவு இதெல்லாம் விட்டுட்டு அமெரிக்கா வரமே அப்படின்னு ஒரு சின்ன வருத்தத்தோடு தான் வந்தேன் திருமணமான உடனே.
சரி.
ஆனா அமெரிக்கா வந்தது எனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்துட்டு இருந்துங்க ஐயா. என்னன்னு கேக்குறீங்களா? நான் இங்க ஒரு தமிழ் ஆசிரியரா இருக்கிறேன்ற பெருமை எனக்கு வந்தது. இன்றைக்கு பேச்சாளர் என்ற அங்கீகாரமும் சாஸ்தா விழா குழுவினரால் எனக்கு கிடைத்துள்ளது.
சபாஷ்.
நான் ஏன் ஆசிரியராக இருக்கிறது பெருமையாக சொல்கிறேன் அமெரிக்காலன்னா, நம்ம ஊரில் கூட ஆசிரியராக இருந்திருந்தாங்க ஐயா.
ம்.
ஆனால் அமெரிக்கால இங்கே வளரும் பிள்ளைகளுக்கு ஏற்ப நாங்கள் பாடத்திட்டத்தை அமைத்து தமிழ் என்ற இலக்கை அடைவதற்காக வளைந்து கொடுத்து போகிறோம் இல்லையா? நடுவர் ஐயா, எதை நீங்கள் வெற்றி என்று நினைக்கிறீர்கள்? அதிக சம்பளம் தரும் வருமானத்தில் இருப்பதா, இல்லை கல்வியில் முதல் மதிப்பெண் எடுப்பதா, இல்லை ஒரு கோடீஸ்வரன் ஆகுவதா? அது அல்ல வெற்றி. கிடைக்கிற வருமானத்தை வைத்துக்கொண்டு கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு பிள்ளைகளோடும் உறவுகளோடும் எவர் ஒருவர் மகிழ்ச்சியாக வாழ்கிறாரோ அவர்களே வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி இடம் தருகிறேன்.
அடடா அடடா அடடா. இப்ப ராஜவேலோடைய மைண்ட் வாய்ஸ் பேசுது. சுமித்ரா அப்படியா? கணவர் பேரு? கணவர் பேரை கூட அமெரிக்கா வந்து தயங்கி சொல்ற ஒரே வளைஞ்சு கொடுக்கலாம், அதான் படுத்துட்டாளே. இந்த மாதிரி பாசமலர் சிவாஜியை விட எனக்கு இப்படி ஒரு தங்கச்சி கிடைக்கலையே. சார், 8 நிமிஷம் 10 நிமிஷம் பேசணும்னு அவசியம் இல்லை. 5 நிமிஷத்துல ஒரே ஒரு அந்த போல் வாழ்த்து எரிகிறது, அந்த குச்சியை வளைஞ்சு அப்படி அந்த ஹை ஜம்ப் மாதிரி முழுகிறான் பாருங்க. அந்த ஒரு எக்ஸாம்பிள் பத்தாது. ராமாயணத்தை அரசியல்வாதிய அரசியலில் கூட வளைஞ்சு கொடுக்கணும்னாங்க, மறந்துடாதீங்க. கடைசி வரைக்கும் வளைஞ்சு கொடுத்தவங்களுக்கு என்ன நன்மை, நிமிர்ந்து நின்னவங்களுக்கு என்ன நன்மைங்கிறத குறிச்சுக்கிட்டேன். ஆனால் ஒன்று சொல்கிறேன் விஜய் சார், இங்கே உள்ள விஜய்னா ஐயப்பன் கோவில் எல்லாருக்குமே சேர்த்து சொல்கிறேன். தொலைக்காட்சியில் வர்றவங்க கூட இன்னைக்கு 10 பட்டிமன்றம் பேசி பேசி பழக்கப்பட்டு வராங்க. இவங்களை சத்தியமாக இந்த ஸ்டேஜுக்கு வர்ற வரைக்கும் எனக்கு யாருன்னு தெரியாது. ஒரு சத்தியம் சொல்கிறேன், ஒரு பாரதி பாஸ்கரோ ஒரு சுமதியோ பேசின மாதிரி இல்லை. ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள ஆடியன்ஸ் வந்துட்டாங்க. இதை விட தரமாக குவாலிட்டியாக பேச முடியாது. என்ன மெட்ராஸ்லேயும் ஆம்பளை தான் வீடியோ எடுக்கிறான், இங்கேயும் ஆம்பளை தான் வீடியோ எடுக்கிறான். அது ஒன்று தான் மகிழ்ச்சி. ஆனால் அவர் முகத்தை பாருங்கம்மா, அமிதாப் பச்சன் முகத்தை போகிற மாதிரி அப்படியே இன்னைக்கு அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக விடுறாப்புல. நல்ல என் தங்க நீண்ட ஆயுளோட ரொம்ப பெரிய விஷயங்க, இயல்பான தமிழ் நல்லா அருமையாக பேசினாங்க. அடுத்து நான் சகோதரியை பற்றி ஒரு செய்தி கடைசியில் அவங்க பேசி முடிச்சோன்னு சொல்லுவேன்.